மணி 8 ஆயிடுச்சு. டிஃபன் எதாவது வாங்கிட்டு வர சொல்லுவோம். ஹலோ,
ம் சொல்லுமா.
கிளம்பிட்டீங்களா?
1 ஹவரில் கிளம்பிடுவோம்மா.
அப்படியா, சரி ஓகே. நைட்டு என்னங்க டிஃபன் வேணும்?
என்ன டெய்லி இட்லி தோசை தானே சாப்பிட்றோம், பேசாமல் சப்பாத்தி பண்ணிவிடு.
அப்போ வாங்கிட்டு வந்துடுங்களேன்.
என்னது?
சப்பாத்தி தானே வேணும், வாங்கிட்டு வந்துடுங்க.
என்னது? அப்போ ஹோட்டலில் வாங்கிட்டு சொல்கிறியா?
இரு இரு, என்ன ஹோட்டலில் வாங்கிட்டு வர சொல்கிறேன்னு இழுக்கிற? வாரத்தில் நாலே நாள் தான் நான் உங்களை ஹோட்டலில் டிஃபன் கேட்குறேன். அதை கூட உங்களால் வாங்கிட்டு வந்து தர முடியாதா? மீதி 3 நாள் நான் தான் சமைக்கிறேன். இதில் எங்கே பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குறேன், ரெஸ்ட் கொடுக்குறேன், அது கொடுக்குறேன், இது கொடுக்குறேன்னு பேசுகிறீங்க?
ஐயோ எம்மா தாயே தாயே வீடு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன். ஹோட்டல் போயிட்டு கால் பண்ணுறேன். வை.
Okay okay. ம், யார்? ம், சொல்லுங்கள்.
அம்மா இங்கே ஹோட்டல் வந்துட்டேம்மா. எனக்கு சாப்பிட சப்பாத்தி சொல்லியிருக்கேன், உனக்கு என்ன வேணும் சொல்லு. அப்புறம் நான் ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டேன்னா அப்புறம் அதை வாங்கிட்டு வந்தால் இது வாங்கிட்டு வந்தேன்னு சத்தம் போடுவேன். அதான் உனக்கு ஏதாவது பிடிச்சது சொன்னீங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் உனக்கு பிடிக்காத வாங்கிட்டு வந்துட்டு திட்டு வாங்க முடியாது. ஏதாவது சொல்லுமா.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆகுது, எனக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு கூட உங்களுக்கு தெரியாதா?
ஐயோ அப்படின்னா இல்லைம்மா. சரி நானே வாங்கிட்டு வரேன். ஓகே
ஓகே ஓகே.
சரிம்மா. உனக்கு பிடிச்ச இடியாப்பம் தேங்காய் பால் வாங்கிட்டு வரட்டுமா?
இடியாப்பம் தேங்காய் பால் சாப்பிட்ற மூடு இல்லையே இன்னைக்கு. தேங்காய் பாலுக்கு பதிலாக ஆட்டுக்கால் பாயா இருக்கான்னு கேளுங்க.
என்ன ஆட்டுக்கால் பாயா இருக்கானே?
ஆட்டுக்கால் பாயா இல்லைங்க, இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் தான் இருக்குது.
இடியாப்பம் தேங்காய் பால் தான் இருக்கா? அம்மா இல்லையாம்மா, இடியாப்பம் தேங்காய் பால் தான் இருக்கான்.
அப்போ எனக்கு இடியாப்பம் வேணாம், வேறு ஏதாவது?
சரி வேறு?
சரிங்க, உனக்கு பிடிச்சதே நீங்கள் வாங்கிட்டு வாங்க.
அப்போ எனக்கு பிடிச்ச சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டுமாம்மா?
சிக்கன் ரைஸா? டைம் ஆயிடுச்சிங்க, எப்படியும் நீங்கள் வரத்துக்கு ஒரு 1/2 அன் ஹவர் ஆகிடும். 1/2 அன் ஹவர் வந்து அந்த சிக்கன் ரைஸ் சாப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் சாப்பிட்ட உடனே படுத்துருவேன். எனக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எனக்கு சிக்கன் ரைஸ் வேணாம்.
வேற?
வேறு ஏதாவது இருக்கான்னு கேளுங்க.
நீயே சொல்லுமா.
உங்களுக்கு பிடிச்சதே வாங்கிட்டு வாங்க.
அப்போ எனக்கு பிடிச்ச கொத்து பரோட்டா வாங்கிட்டு வரட்டுமா?
சிக்கன் கொத்தா நார்மல் கொத்தா?
சிக்கன் கொத்தே வாங்கிட்டு வரட்டா?
சிக்கன் கொத்து. நைட்லாம் சிக்கன் சாப்பிட்டா சரி வராது, எனக்கு வாமிட் வந்துடும், தலை வலிக்கும், சரி வராது.
நார்மல் கொத்து 2 பரோட்டா போட்டு 2 முட்டை போட்டு வாங்கலாமா? அதுவும் நெஞ்சு மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். சரி வேண்டாம், இப்போது கொத்து பரோட்டா வேண்டாங்க, வேற?
அப்போ என்னதம்மா வாங்கிட்டு வர்றது?
சரி ஓகே, எனக்கு லிஸ்ட்டாக சொல்லிகிட்டே இருக்காதீங்க, உங்களுக்கு பிடிச்சதே வாங்கிட்டு வாங்க.
ஓகே, முட்டை தோசை வாங்கிட்டு வரட்டுமா?
அது முட்டை தோசை நானே வீட்டில் போடுவேன். முட்டை தோசை முட்டையே இருக்காதா வீட்டில்? தோசை ஊற்றி ஒரு முட்டையை ஊற்றுனா முட்டை தோசை, அது நானே செஞ்சுக்க மாட்டேனா?
அப்போ என்னதாம்மா வாங்கிட்டு வர்றது?
ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு பிடிச்சதே வாங்கிட்டு வாங்க.
எதுவும் வேணான்னு சொல்கிற, அப்புறம் எனக்கு பிடிச்சது வாங்கிட்டு வரேன்னு சொன்னாலும் வேணாங்கிற. என்னதாம்மா நான் வாங்கிட்டு வரட்டும்?
ஏங்க புரியல, கோவப்படுறீங்களா என்ன?
ஐயோ கோவம்னா இல்லைம்மா.
இல்லை கோவப்படுற மாதிரி தெரிஞ்சிச்சு.
ஐயோ கோவம்னா படல, சொன்னம்மா. இங்கே பாரு.
இல்லை நீங்கள் கோவம் தானே பட்டீங்க.
ஐயோ அப்படின்னா இல்லைம்மா.
வாரத்தில் 4 நாள் தான் நான் உங்களை டிஃபன் வாங்கிட்டு வர சொல்கிறேன், அதை கூட உங்களால் வாங்கிட்டு வந்து தர முடியாதா? மீதி 3 நாள் நான் தாங்க சமைக்கிறேன், அதை கூட உங்களால் செய்ய முடியாதா?
எனக்காக அது கூட நீ செய்ய மாட்டியா? எனக்காக அது செய்வ இது செய்வேன்னு சொல்ற, எனக்காக அது கூட நீ செய்ய மாட்டியா?
ஐயோ அப்படின்னா இல்லை, கோவப்படலம்மா, சொல்லுமா.
நீ கோவப்படல?
நான் கோவமே படல. இங்கே பாரு, நான் கோவமே படலம்மா.
ம்,
அப்போ ஓகேம்மா, உனக்கு 4 இட்லி ஒரு சிக்கன் கிரேவி வாங்கிட்டு வந்துட்டுமா?
சிக்கன் கிரேவி இட்லி நான் வீட்டிலே சுட்டிருப்பேன், அதுக்கு எதுக்கு நான் உங்கள் ஹோட்டலில் போய் வாங்கிட்டு வர சொல்கிறேன்?
அதுக்கு வீட்டிலே செஞ்சு தொலைய வேண்டியதானடி.
என்ன சொன்னீங்க?
நான் ஒன்றும் சொல்லம்மா,
இல்லை ஏதோ சொன்ன மாதிரி கேட்டுச்சு.
நான் ஒன்றும் சொல்ல. வேற என்ன தம்மா வாங்கிட்டு வரட்டும்? ப்ளீஸ் சொல்லுமா.
ஏங்க எல்லாம் உங்களோட விருப்பம் தாங்க, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிட்டு வாங்க, நான் அதை ஹாப்பியாக சாப்பிடுவேங்க.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. சரி, அப்போ நூடுல்ஸ் வாங்கிட்டு வரட்டுமாம்மா?
ஏங்க ரைஸும் நூடுல்ஸும் ஒன்று தாங்க, அதுவும் ரைஸை கூட சாப்பிட்றலாம், ஆனால் நூடுல்ஸு நான் சுத்தர தொட மாட்டேங்க. எனக்கு நூடுல்ஸ்னால வாமிட் தான் வரும். அதுவும் இப்போல்லாம் நூடுல்ஸ்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நியூஸ் வேறு வந்திருக்குங்க. ஏதாவது சாப்பிட்டு எனக்கு எதாவது ஆகணும்னு பிளான் பண்ணுறியா நீனு? அப்புறம் வாரத்தில் 7 நாளும் டிஃபன் தான் வாங்கி கொடுக்கணும் பார்த்துக்கோங்க.
அப்போ என்னதாம்மா வாங்கிட்டு வரட்டும்? என்னதான் சொல்ல வர? ஆ, ஹோட்டலில் இருக்க அத்தனையும் சொல்லிட்டேன், எதுவுமே வேணாங்கிற. எனக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வான்னு சொல்கிற, அதை வாங்கிட்டு வரேன்னு சொன்னாலும் அதுவும் வேணாங்கிற.
நான் கோவப்படுறீங்களா?
ஐயோ கோவம்னா படலம்மா, சொல்கிறேம்மா. கோவம்னா படல, சொன்னேன்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் கோவப்பட்டு தானே பேசுனீங்க?
உன் மேலே நான் இப்படி கோவப்படுவேனா பட்டு?
இப்போ நீங்கள் கோவப்பட்டு தானே பேசுனீங்க?
இல்லைம்மா, கோவம்னா படலை.
இல்லை எனக்காக எல்லாமே செய்வேன்னு சொல்லி ஒரு டிஃபன் வாங்கி தர்றதுக்கு உனக்கு கோவம் வருது.
ஐயோ தாயே, நான் ஒன்றும் சொல்லலை, சொல்லுமா வாங்கிட்டு வரேன்.
ஒரே ஒரு நாள், வாரத்தில் 4 நாள் தான் நான் டிஃபன் கேட்குறேன்.
ஐயோ தாயே ஆரம்பிச்சிடாத, நான் ஒன்றும் சொல்லலை.
ம் ம் ம்
என்னதாம்மா வாங்கிட்டு வரட்டும்? ப்ளீஸ் சொல்லுமா.
ஏங்க உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் வாங்கிட்டு வாங்க.
ஏய் சும்மா இதையே நீ சொல்லிக்கிட்டு இருக்காத.
எது சொன்னாலும் வேணாம் வேணான்னு சொல்கிற. அப்புறம் நான் சொன்னால் உனக்கு பிடிச்சது வாங்கிட்டு வான்னு சொல்கிறேன். என்ன என்ன நக்கல் பண்ணுறியா நீ?
ஏங்க இப்போ நீங்கள் கோவம் தானே பட்டு பேசுகிறீங்க?
ஐயோ சாமி சாமி, என் குலதெய்வமே, நான் கோவமே படலம்மா.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் கோவப்பட்டீங்க. எனக்கு டிஃபன் வேணாம், எதுவும் வேணாம். இன்னைக்கு ஃபுல்லாக நான் சாப்பிட மாட்டேன். இனிமேல் வாரத்தில் 7 நாளும் நீங்கள் கடையிலேயே சாப்பிடுங்க. எதுவுமே சமைக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். ஓகே, ஃபோனை வைங்க.
ஐயோ இங்கே பாரு, இங்கே பாரு. ஐயோ சாமி, அதுனா ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் கோவப்படல. சொல்லு சொல்லு. இங்கே பாரு, சிரிக்கிறேன்னா
ஓகே ஓகே ஓகே, இப்போ டென்ஷன் ஆகல?
டென்ஷன் ஆகலம்மா.
ஓகே, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் வாங்கிட்டு வாங்க.
என்ன தாண்டி வேணும் உனக்கு?
வேணாம், எனக்கு எதுவும் வேணாம். 2 தோசையும் ரெண்டே ரெண்டு பொடி இட்லி மட்டும் வாங்கிட்டு வாங்க.
அம்மா தாயே, இதுக்கு அந்த அக்கா போரு. சரி வாங்கிட்டு வந்துடுறேன், வைமா.
இது கூட எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியாது இல்லை? வாங்கிட்டு வாங்க, வைங்க. ஆசைப்பட்டதை சாப்பிட கூட முடியல இந்த வீட்டில். ம்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.